வணக்கம், டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோம். நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் இன்று உங்களுடன் விட்டிலிகோ நோயாளிகள் பச்சை தேநீர், தேநீர் அல்லது காஃபி எது குடிக்கலாம் என்பதை குறித்து பேசுவேன். வீடியோவை தொடங்கலாம். நீங்கள் விட்டிலிகோ என்ன என்பதை சொல்ல வேண்டும். விட்டிலிகோவை டாக்லிகோடெர்மா தோல் நோய் என்றும் அழைக்கப்படுகிறது. விட்டிலிகோ என்பது ஒரு ஒழுங்கு குறைபாடு ஆகும். இதில் எங்கள் தோல் மற்றும் எங்கள் முடியின் நிறம் மாறுகிறது. அதாவது எங்கள் தோல் மற்றும் முடி வெள்ளையாக மாறுகிறது. இப்போது இந்த வெள்ளை நிறம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். எங்கள் தோலின் நிறத்தை உருவாக்கும் செல்களை நாம் மெலனின் என்று அழைக்கிறோம் மற்றும் இந்த மெலனின் எங்கு உருவாகிறது என்றால் மெலனோசைட்ஸ் மீது உருவாகிறது. ஆனால் எங்கள் உடலின் நோய் எதிர்ப்பு முறை இதற்கெதிராக செல்லும் போது ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் என்ற பாதை மூலம் இது எங்கள் நோய் எதிர்ப்பு முறையை தாக்குகிறது. எங்கள் எதிர்ப்பு உடலியல் என்னவென்றால் எங்கள் மெலனோசைட்ஸ் மீது தாக்கம் செய்கிறது மற்றும் மெலனின் உற்பத்தி மெதுவாக குறைய ஆரம்பிக்கிறது. இப்போது தெளிவான விஷயம், மெலனின் உற்பத்தி குறைவாக இருக்கும். கை, முகம், முதுகு, கால், வயிறு அல்லது மார்பு பகுதி, அங்கு மெலனின் உற்பத்தி இல்லை. உங்கள் செல்கள் மெலனோசைட்ஸ் மெலனின் உற்பத்தி செய்ய முடியாத போது அங்கு வெள்ளை கரைகள் தோன்றும். இந்த நிலைமையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் எங்கள் உணவில் எதிர்ப்பு அழற்சி பண்புகள் உள்ள மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். மேலும் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கும், அதாவது எதிர்ப்பு ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகமாக உள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் பானங்களை நீங்கள் உட்கொள்ள வேண்டும். முதலில் நாம் பச்சை தேநீர் பற்றி பேசுவோம். பச்சை தேநீரில் என்ன உள்ளது என்பதை பார்ப்போம். பச்சை தேநீரில் எதிர்ப்பு விளைவுகள் உள்ளன மற்றும் இது எதிர்ப்பு ஆக்சிடென்ட் ஆகவும் உள்ளது. நான் உங்களுக்கு கூறியபடி ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் அல்லது ஆக்சிடேஷன் என்றால் உங்கள் உடலில் எது உற்பத்தி ஆகிறது என்பதை பற்றியது. அது பித்தத்தின் உற்பத்தி ஆகிறது. எப்போது நீங்கள் எதிர்ப்பு விளைவுகள் அல்லது எதிர்ப்பு ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ள பானங்களை எடுத்துக்கொள்கிறீர்கள், அது என்ன செய்கிறது என்றால் நமது உடலில் உள்ள அதிகமானவற்றை குறைக்கிறது. பச்சை தேநீரின் பயன்பாடு 1 வினாடிக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் வரம்பான அளவில் நீங்கள் தினமும் 22 கப் அல்லது 31 கப் பச்சை தேநீர் குடிக்கக்கூடாது. நீங்கள் ஒரு நாளில் 1 கப் பச்சை தேநீர் குடிக்கலாம். இப்போது நாம் தேநீர் மற்றும் காஃபி பற்றி பேசுகிறோம். அதில் என்ன உள்ளது என்றால் கஃபீன் உள்ளது. இது நமது உடலில் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. மேலும் இதில் டேனின் உள்ளது. இது நமது இரும்பை எவ்வாறு செயல்படுத்துகிறது என்றால் நமது உடலிலிருந்து உறிஞ்சுகிறது. இரும்பு விட்டிலிகோ நோயாளிகளுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இரத்த குறைபாட்டால் மெலனின் உற்பத்தி முடியாது. அதாவது மெலனின் பக்கம் மெலனின் உற்பத்தி செய்ய முடியாது.
அதனால் ஒன்று வெள்ளை கரை நோயாளி பச்சை தேநீர் உட்கொள்ள வேண்டும். ஆனால் தேநீர் மற்றும் காபி உட்கொள்ளக்கூடாது. அதனால் இன்றைய ஷிப்பினில் இதுவே போதுமானது. பின்னர் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அப்போது வரை நன்றி.